ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு eveningsnacks recipe தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா vengayabonda தான். நம்ம வந்து உடனே வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. உள்ளாடி வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் வெளியே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு புதினா போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை, இந்த மூணையும் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப அரைப்படாது, நம்ம தண்ணி எதுவுமே இதில் வந்து ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சாலும் போதும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு தனியாக வச்சுருங்க. இது வந்து ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அதில் போட்டு பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து ரெண்டு பெரிய சைஸ் உள்ளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அது கூட போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மல்லிக்கீரை, புதினா அந்த ரெண்டையுமே இதில் போட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு வந்து இடித்தது போட்டுடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது எல்லாத்தையுமே போட்டுருங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். கொஞ்சம் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வத்தல் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா லைட்டாக போட்டுவிடுங்க. அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், அதனால தான். இப்போ போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து போண்டாக்கெலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் தண்ணியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நான் வந்து எண்ணெயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. லைட்டாக பிரிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பொரித்து எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடுங்க. இதே மாதிரி எல்லா சைடுமே நல்லா வந்து திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா வந்து அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அப்படியே வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பபிள்ஸ் எல்லாமே அடங்கிட்டு நம்ம வந்து இதை வந்து அப்படியே பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நான் வந்து காமிக்கிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ஒரு ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.